வணக்கம். M G R சத்துணவு திட்டத்தின் கீழே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க சிறப்பு காலமுறை ஊதியத்தில். அதை பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே அங்கன்வாடி பணியாளர்கள் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பேர் நேரடி நியமனம் பண்ண போகிறாங்கன்னு பார்த்துருந்தோம். அதை பற்றி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களும் வந்து நிரப்ப போகிறாங்க. இதில் மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணையை வந்து திருத்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு போன டிசம்பர் மாதமே வெளிவந்துருச்சு. இப்போ அதிலிருந்து ஒரு அறிவிப்பை மாற்றி மறுபடியும் வந்து வெளியிட்டிருக்காங்க. போன வருஷம் டிசம்பர் மாதம் இந்த சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்துச்சு. இப்போ அதில் வந்து மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மாற்றம் பண்ணி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்காக எப்படி விண்ணப்பிக்கிறது, அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க. கொடுத்தவொடனே அப்டேட் பண்ணிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். அதாவது மாற்றுத்திறனாளி இருக்கிறவங்க யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்துடலாம். பார்வை கொஞ்சம் கம்மியாக தெரியும், ஆனால் கண்ணாடி போட்டால் நல்லா தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் காது கேட்குற திறமை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் அந்த காது கேட்கும் கருவி பொருத்தி இருந்தால் தெளிவாக கேட்கும் அவங்களுக்கு காது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக குட்டையாக இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்துட்டு ஆசிட்னால ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னாலும் அவங்க அப்ளை பண்ணலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனில் இருந்து அவங்க மூன்று சக்கர வாகனத்தை பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே போல் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தவங்களும் அப்ளை பண்ணலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்காக நான்கு சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இந்த அறிவிப்பு வந்துருச்சு, அதில் இந்த மாற்றத்தை சேர்த்து அறிவித்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளும் இப்போ நம்ம மேற் சொன்ன தகுதியில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம் இந்த சத்துணவு உதவியாளர் மற்றும் அமைப்பாளர் பணிக்கு. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு அண்ட் எப்போ வந்து விண்ணப்பிக்க சொல்கிறாங்க அப்படிங்கிற டேட் கிடைச்சோன்னே அப்டேட் பண்ணிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இவங்களுக்கான ஊதியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல ஒரு வருஷத்துக்கு இவங்களுக்கு மூவாயிரமாக தொகுப்பூதியமாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு இவங்களை மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான அரசாணையை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. Thank you.